ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பின்படி ஏற்படக்கூடிய ராசிபலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதர் சுக்கிரன் பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மனரீதியாக இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வயதானவர்களுக்கு ஆரோக்கியத்திலிருந்த பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகி உடல் பலம் பெறும். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக ஆரோக்கியத்தில் அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் இருக்கும். ரிஷபராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நாயகராக இருக்கக்கூடிய சுக்கிரன் கடந்த காலங்களில் ஒரு மாத காலங்கள் நீச்ச நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான சுக்கிரனுடைய சொந்த வீடான துலாம் ராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அருமையான யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பலம் பெறுவது என்பது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய ராசிநாதரான சுக்கிரன் பலமாக இருக்கும்போது மற்ற எல்லா கிரகங்கள் பலமிழந்து இருந்தாலும் நீங்கள் எல்லாவிதமான விஷயங்களிலும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் அபரிவிதமான சாதனைகளை புரிய முடியும். உங்களுடைய ராசியின் அதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சுலபகடன் கிடைக்கும். வங்கியில் நீங்கள் ஏதேனும் லோன் கேட்டிருந்தால் எளிதாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. பலமுறை முயற்சி செய்தும் கடந்த காலங்களில் பலவிதங்களான பணிகளை முடிக்க முடியாமல் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக இந்த காலகட்டத்தில் செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் சர்ப்பகிரகமான சாயாகிரகமான கேது அமர்ந்த வீட்டுக்குரிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் கேது இருப்பதால் கேது அமர்ந்த வீட்டுக்குரிய சூரியன் ஏழாம் இடத்தில் புதன் மற்றும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிரன் பலம் பெற்றிருக்கிறார். எனவே உங்களுடைய ராசிநாதர் பலமாக இருக்கும்போது உங்களால் முடியாத காரியங்களென்று எதுவுமே இருக்காது. கடந்த காலங்களில் தேங்கி கிடந்த இருபதியாக இருந்து கொண்டிருந்த முடியாத ஆகாத பலவிதங்களான பணிகளை இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக சிறப்பாக செய்து முடிக்க முடியும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் புதன் செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார்கள். இந்த மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெறுவதால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரிய புத ஆதிபத்யோகமும் சூரிய புத மங்களயோகமும் பலமாக ஏற்படுவது அதிர்ஷ்டமாகும். பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏழாம் அதிபதி. உங்களுக்கு சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு.
மின்சாரம் சார்ந்த துறையிலிருப்பவர்கள் பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் எளிதாக கைகூடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குடும்பம் அமையாதவர்களுக்கு அற்புதமான அருமையான நல்ல குடும்பம் அமையும். நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகி அந்நியோன்யம் அன்பு பாசம் அதிகரிக்கும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் அனுகூல பலன்கள் உண்டு. குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் கிடைக்கும். இந்த வாரத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் புதிதாக ஏதேனும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம் பலம் பெறும்போது உங்களுடைய பயணம் சார்ந்த தொழில் அபிவிருத்தி அடையும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போன்ற விஷயங்களில் அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய நண்பர்கள் குடும்ப உறுப்பினர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் உற்றார் உறவினர்களிடமிருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் சண்டை சச்சரவுகள் கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பலப்படும். மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் இனிமை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சூரியன் புதன் மற்றும் செவ்வாயின் இணைவு ஏழில் நடைபெற்று ஏழாம் இடம் பலம் பெறுவது மட்டுமில்லாமல் இந்த மூன்று கிரகங்களும் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் உங்களுக்கு தைரியம் துணிச்சல் வீரம் சுறுசுறுப்பு இவை அனைத்தும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் பஞ்சுவாலிட்டியாக இருக்க முடியும். எந்த ஒரு பணியையும் கையிலெடுத்தால் அதை தக்க தருணத்தில் திட்டமிட்டபடி வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய வல்லமைகளையும் சக்திகளையும் ஆற்றல்களையும் செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் செவ்வாய் என்பது அதி வேகமான கிரகம். அந்த கிரகம் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதை விரைவாக வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிக்க முடியும். செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மனக்குழப்பங்கள் பதற்றம் படபடப்பு தெளிவில்லாத நிலை என அனைத்தும் மறைந்து புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடன் சுறுசுறுப்புடன் தைரியத்துடன் வீரத்துடன் எல்லாவிதமான பணிகளையும் கனகச்சிதமாக செய்து முடித்து வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். செவ்வாய் ஜென்மத்தை பார்ப்பதால் உங்களுடைய சொத்து வகையில் லாபங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. செவ்வாய் பூமிகாரகன் இந்த தருணத்தில் சொத்து நிலம் போன்றவற்றை வாங்கி மகிழ முடியும். இன்னும் சொல்லப்போனால் அசையும் அசையா சொத்துக்களை வாங்க முடியும். செவ்வாய் இயந்திரத்திற்கு சொத்துக்களுக்கு காரகன் என்பதால் வண்டி வாகனங்கள் சொத்துபத்துக்கள் வாங்கி மகிழ முடியும். செவ்வாயின் அமைப்பால் பார்வையால் சொத்துக்கள் வகையில் இயந்திர வகையில் உங்களுக்கு முன்னேற்றங்களும் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவை பரிபூரணமாக பூர்த்தியாகும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கீர்த்தி என அனைத்தும் உச்சநிலைக்கு செல்லும்.
இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு செவ்வாயால் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் அதீதமாக உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு வகைகளான கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், நெருக்கடிகள், தடைகள் என எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் குருவால் அவற்றை உடைத்தெறிந்து அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி யோகங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சக்திகளையும் அதிர்ஷ்டங்களையும் குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் பணவரவு அதிகரிக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயர்வு நிலையை அடையும். இந்த காலகட்டத்தில் நவகிரகங்களிலேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் தன்னுடைய உச்சவீட்டில் சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் உச்சபலம் பெற்று வக்கர நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. குரு வக்ரகதியில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை நோக்கி மூன்றில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அவருக்கு பலமான இடமான இரண்டாம் இடத்திற்கான வேலைகளை செய்து யோகபலன்களை இந்த தருணத்தில் அள்ளிக் கொடுக்கிறார். குரு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களை பார்த்து பலப்படுத்துகிறார். இது மிக பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. சனி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே உங்களுடைய சொந்த உழைப்பால் சொந்த முன்னேற்றத்தால் மிகப்பெரிய அளவிலான உச்சநிலையை அடைய முடியும். உங்களுடைய வியாபாரம், தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான லாபங்கள் கிடைத்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். நீண்ட காலங்களாக உங்களுக்கு தடைபட்டுக் கொண்டிருந்த அதிர்ஷ்டங்களெல்லாம் இந்த தருணத்தில் சனியால் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். உயர்ந்த பதவி அதிகாரமும் ஆளுமையும் மிக்க பதவி பெருங்கொண்ட பண தன பொருள் வரவு வாழ்க்கையில் பிரம்மாண்டமான முன்னேற்றம் வளர்ச்சி என எல்லாவிதமான அதிர்ஷ்ட யோகங்களும் சனிபகவானால் உங்களுக்கு இந்த தருணங்களில் நிச்சயமாகவே கிடைக்கும். நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடம் என்று சொல்லக்கூடிய அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சனியால் கண்டிப்பாக பிரம்மாண்டமான அதிரடியான பலவிதங்களான நல்ல நிகழ்வுகள் நடந்தேறும். ஏனெனில் மறுபடியும் சனி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் வருவதற்கு சுமார் முப்பது வருடங்கள் ஆகும். இன்னும் சொல்லப்போனால் சனி வீட்டில் பிரம்மாண்ட கிரகமான ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சனி பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு சனி பிரம்மாண்டமான யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான காரியங்களை சாதிக்கக்கூடிய வல்லமைகளும் சக்திகளும் ஆற்றல்களும் உங்களுக்கு இந்த தருணத்தில் சனியால் கிடைக்கும். யாராலும் செய்து முடிக்க முடியாத காரியங்களை நீங்கள் செய்து முடித்து சாதனை புரிய முடியும். அந்நிய இனத்தவர்களால் வெளிநாட்டில் இருப்பவர்களால் அந்நிய மொழி பேசுபவர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் உண்டு. ஏனெனில் அந்நிய கிரகமான சனி பதினொன்றாம் இடத்தில் பலமாக அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மட்டுமில்லாமல் சனியின் வீட்டில் வெளிநாட்டு கிரகமான ராகு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அந்நியர்களால் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும்.
யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலத்தில் பிழைக்கிறீர்களோ உங்களுக்கெல்லாம் சனியால் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உண்டு. இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பலமாக இருக்கிறார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலேயே தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பலமாக இருப்பதால் நீங்கள் எதையும் வெல்ல முடியும், எதையும் சாதிக்க முடியும். மிக பெரிய அளவிலான சாதனைகளை புரிய முடியும். இன்னும் சொல்லப்போனால் சனியும் உங்களுக்கு சுபபலத்துடன் ஆதரவாக இருக்கிறார். ஆக ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எல்லாவிதத்திலும் அற்புதமான அருமையான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்கள் சிரமங்கள் தாமதங்கள் தடைகள் நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட பணவரவுகளை நீங்கள் பார்க்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு பணமழை பொழியக்கூடிய ஜாக்பாட் அடிக்கிறது என்று சொல்ல முடியும். இந்த தருணத்தில் சனி உங்களுடைய உயர்வுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறார். சனி லாபஸ்தானத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமாகும். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான யோகங்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சனி மட்டும்தான். உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் கற்பனைகள் அனைத்தும் நிறைவேறும். சந்திரன் இருபத்திரண்டு இருபத்தி மூன்று இருபத்து நான்கு தேதிகளில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணித்து சந்திராஷ்டம தினத்தை ஏற்படுத்துகிறார். இந்த தேதிகளில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது நல்லது. சந்திராஷ்டம தினங்களில் கற்பனைக்காரகன் உடல்காரகன் மனோகாரகன் என்று திகழக்கூடிய சந்திரன் எட்டாமிடத்தில் மறைவதால் நீங்கள் உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் பாதிக்கலாம். சந்திராஷ்டம தினங்களில் உங்களுக்கு பதட்டம் படபடப்பு குழப்பங்கள் நிறைந்திருக்கும். எனவே சந்திராஷ்டம தினங்களில் புதுமுயற்சிகளை தள்ளிப்போட வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். பேசும்போது நிதானத்துடன் பேச வேண்டும்.